ஜாபர் சாதிக் கூட்டாளிகள் 23 பேரோட லிஸ்ட் ரெடி. 23 பேர்ல எத்தனை சினிமா பிரபலங்கள்னு தெரியுமா? இந்தியாவிலிருந்து தேங்காய் பவுடர், திராட்சை, உலர்பழங்கள் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் பாக்கெட்டுகள்ல மறைச்சு வச்சு மெத்தம்பெட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருளான சூடோபெட்ரினை சர்வதேச நாடுகளுக்கு கடத்தி வந்திருக்கிறாங்க. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள்ல போதைப் பொருள் இருப்பது அந்நாட்டு அதிகாரிகளால அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதனை தொடர்ந்து குடோன்ல நடத்தப்பட்ட சோதனையில 50 கிலோ போதைப் பொருளை டெல்லி போலீசார் பறிமுதல் செஞ்சாங்க. இதுல பிடிபட்டவங்க கிட்ட மேற்கொண்ட சோதனையில போதைப் பொருள் கடத்தலுக்கு மூளையா செயல்பட்டது ஜாஃபர் சாதிக் அப்படின்னு தெரிய வந்துச்சு. தொடர்ந்து தலைமறைவான ஜாஃபர் சாதிக் வெளிநாடுகளுக்கு தப்பி போகாம இருக்கிறத தடுக்க நாடு முழுவதுமே இருக்கிற விமான நிலையங்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸும் அனுப்பப்பட்டுச்சு. இந்த நிலையில தலைமறைவா இருந்துட்டு வந்த ஜாஃபர் சாதிக் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல வச்சு கைது செய்யப்பட்டாரு. ஜாஃபர் சாதிக் கடந்த 3 வருஷமாவே 3500 கிலோ போதைப் பொருள் தயாரிப்புக்கான மூலப்பொருளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறதா விசாரணையில அதிர்ச்சி தகவல் வெளிவந்துட்டு இருக்குது. ஜாஃபர் சாதிக் கடத்தல் மூலமா கிடைச்ச பணத்தை திரைப்படம் தயாரிக்கிறதுக்கு மட்டுமின்றி நிறைய ரியல் எஸ்டேட் தொழிலையும் முதலீடு செய்திருக்கிறதா NCB தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இவருக்கு தமிழ் மற்றும் இந்தி திரைப்பட பைனான்சியர்கள் பலர் கூட தொடர்பு இருக்கிறதாகவும், செல்வாக்கு நிறைஞ்ச நபர்களோட இவருக்கு தொடர்பு இருக்கிறதாகவும், அரசியல் ரீதியா நிதிகளை வழங்கி இருக்கிறதாகவும் NCB கூறியிருக்கிறாங்க. மேலும் விரைவில் ஜாஃபர் சாதிக் மூலமா 7 லட்சம் ரூபாய் 2 பரிவர்த்தனைகளா ஒருவருக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறதாகவும், விரைவில் அந்த நபரை அழைச்சு விசாரிக்க விரைவில் சம்மன் அனுப்பப்படும் அப்படின்னு NCB தரப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் ஜாஃபர் சாதிக் மேல பண மோசடி தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறையால வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்குது. ஜாஃபர் சாதிக் மேல பல FIRகளும் பதியப்பட்டிருக்குது. இதற்கிடையில தான் ஜாஃபர் சாதிக்கோட கூட்டாளியான திருச்சியை சேர்ந்த சதா அப்படிங்கிற சதானந்தமும் சென்னை தேனாம்பேட்டையில வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவரும் சென்னையில ஜாஃபர் சாதிக்கோட குடோனை நிர்வகிச்சுட்டு வந்த நிலையில தான் அவரும் கைது செய்யப்பட்டு இருக்கிறாரு. மேலும் ஜாஃபர் சாதிக் சென்னையில போதைப் பொருள் கடத்துறதுக்கு இவர்தான் உறுதுணையா இருந்ததாகவும், போதைப் பொருளை உணவுப் பொருட்களோட கலப்படம் செஞ்சு மற்றும் பேக் செய்யறதுல இவரு கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவரு கடந்த 2013ஆம் ஆண்டுல ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறதும், அதுக்கப்புறமா வெளியே வந்த பிறகுதான் ஜாஃபர் சாதிக்கோட சேர்ந்து போதைப் பொருள் கடத்தலுக்கு உடந்தையா இருந்ததும் தெரிய வந்திருக்குது. இதுக்கப்புறமா தான் சென்னை பெருங்குடியில இவங்க நடத்திட்டு வந்த போதைப் பொருள் தயாரிப்பு தொழிற்சாலைக்கே சீல் வைக்கப்பட்டிருக்குது. மேலும் போதைப் பொருள் கடத்தல் தொழிலுக்கு ஜாஃபர் சாதிக்கோட சென்னை, விழுப்புரம், ராமநாதபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 23 பேருக்கு நேரடி தொடர்பு இருந்தது தெரிய வந்திருக்குது. அவங்களையும் பிடிக்கிறதுக்காக காவல்துறை தனிப்படை அமைச்சிருக்கிறாங்களா.
இந்த நிலையில ஜாஃபர் சாதிக்கோட நேரடி தொடர்புல இருந்த 23 பேரோட லிஸ்ட் NCB அதிகாரிகள் கையில இருக்கிற நிலையில அந்த லிஸ்ட்ல ஜாஃபர் சாதிக்கோட நேரடி தொடர்புல இருக்கும் சினிமா பிரபலங்களோட பேரும் இடம் பெற்றிருக்கலாம் அப்படின்னு அவங்களையெல்லாம் உடனே கைது செய்யாம அவங்களோட நடவடிக்கைகளை NCB கண்காணிச்சுட்டு வரதாவும் கண்காணிப்புக்கு அப்புறமா அவங்க கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் இப்போ வெளியாகி இருக்குது.
உங்கள் Dinaseval.